சிவகார்த்திகேயனை எச்சரித்த நடிகர் தனுஷ் என்னப்பா சொல்கிறீன்னா, டீட்டெயிலாக வித் ப்ரூஃபோட நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் தளபதி ஃபேனாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய தளபதி விஜய் அப்டேட்ஸ் நம்ம சேனலில் கொடுத்துட்ருக்கோம். கொட்டுக்காளி ஆடியோ லான்ச்சில் சிவகார்த்திகேயன் வந்து தனுஷை மறைமுகமாக தாக்கியிருந்தாருன்னு சொல்லி நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். நீங்கள் கேட்கலாம், இது என்னப்பா ஒரு நியூஸாக, ஏற்கனவே வந்து நாங்கள் சோசியல் மீடியாலையும் பார்த்துட்டோம், நியூஸ்லேயும் வந்து பார்த்துட்டோம், நீ ரொம்ப லேட்டாக போகிற அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கப்புறம் ஒரு வீடியோவை வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. அதில் தான் ஒரு ட்விஸ்ட்டே வந்து இருக்குன்னே வந்து சொல்லலாம். ரெமோ பிரஸ் மீட்லேயே பார்த்தீங்க அப்படின்னா சிவகார்த்திகேயன் வந்து தனுஷ் வந்து போட்டு தாளிச்சிருப்பாரு. படத்தை ரிலீஸ் பண்ண விட மாட்டேங்கிங்க, ரொம்ப ப்ரெஷர் பண்ணுறீங்க, ரொம்ப கஷ்டத்தை கொடுக்குறீங்க, ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு எவ்வளோதான் வம்பு இழுப்பீங்க அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா அப்பயே வந்து போட்டு தாளிச்சிருப்பாருன்னு சொல்லலாம். அந்த ஒரு வஞ்சகம் பார்த்தீங்கன்னா இப்போ கொட்டுக்காளி வரையுமே வந்து தொடர்ந்துன்னு தான் வந்து சொல்லணும். ஆனால் தனுஷ் பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு இடத்துலையுமே வந்து சிவகார்த்திகேயனுக்கு வந்து நான் தான் வாழ்க்கை கொடுத்தேன், நான் தான் வந்து ஒரு ஆள் ஆக்குனேன், என்னால சிவகார்த்திகேயன் இவ்வளோ உயரத்தில் வந்து இருக்காருன்னு சொல்லி தனுஷ் எந்த இடத்துலையுமே வந்து மென்ஷன் பண்ணது கிடையாது. ஆனால் இந்த சிவகார்த்திகேயன் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒரு எச்சத்தனமாக வந்து தனுஷ் பேரை வந்து டேமேஜ் பண்ணிட்டு இருக்காருன்னே வந்து சொல்லலாம். இந்த ஒரு எச்சையை பற்றி நீங்கள் இந்த கொட்டுக்காளி ஆடியோ லான்ச்லேயே வந்து பார்த்துருப்பீங்கன்னு தான் வந்து சொல்லணும். சிவகார்த்திகேயன் ஏன் இப்படி பண்ணுறாருன்னு வந்து தெரியல. அதாவது ஒரு ஆள் வழிகாட்டினாங்கன்னா அவங்கள என்றைக்குமே வந்து மறக்கக்கூடாது. எவ்வளோ சண்டை சச்சரவு இருந்தாலும் சரி, அவங்கள்ட்ட பேசாமலே இருந்தாலும் நம்ம அவங்கள அவங்களுக்கு வந்து துரோகம் வந்து நினைக்கக்கூடாது. ஆனால் இந்த சிவகார்த்திகேயன் பார்த்தீங்க அப்படின்னா அது எல்லாத்தையுமே மறந்துட்டு தன்னால் தானே வந்து உயர்ந்தேன் அப்படிங்கிற திமிர் பேச்சுக்கு மட்டும்தான் ஆளாயிருக்காருன்னே வந்து சொல்லலாம்.
இந்த படம் ரிலீஸ் வரைக்கும் எவ்வளவு பிரச்சனை கொடுப்பீங்க? யார்?